Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AX 1816 Bolero pickup extra long 1.3 மேல்கட்டு வண்டி, 9 அடி தொட்டி, ஓல்டு கேபின் வண்டி. வண்டி வந்து 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் TN 24 Krishnagiri நம்பரில் இருக்குது. வண்டி இப்போ இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு சரண்டர் பண்ணி எல்லாமே ரெக்கார்டு கையில் கொடுத்துருவாங்க. வண்டி மேலே கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. 24 மாதம் எஃப்சி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி 11 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நல்லா பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியாவோட இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60%க்கு மேலே இருக்குது. பேக் டயர் ரெண்டுமே உங்களுக்கு புதுசாக போட்டிருக்காங்க. ரெண்டு டயருமே புதுசு. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்டெப்னி டயர் இதில் இருக்குது. பிளாட்ஃபார்ம் பாருங்கள். பிளாட்ஃபார்மில் எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு ஓட்ட ஒடுங்கல் அந்த மாதிரி எதுவுமே ஒடுங்கல் கூட இல்லை. அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. சைடு ஆங்கிலெல்லாம் இரும்பு தான். நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் வண்டியோட ரேட் வந்து 8,25,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு மேலே முன்ன பின்ன ஆகும். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 7 to 7.5க்குள்ளே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்தது தான். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பரெல்லாம் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, தொட்டி ஓட்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம ரெகுலராக வண்டி போடுறது எல்லாமே ரெக்கார்டு கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். இன்சைடும் பார்த்துக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். இன்சைடு நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 85,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்தாவே பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி 2021 மாடல், ஒரே ஒரு ஓனர், 24 மாதம் எஃப்சி, 11 மாதம் இன்சூரன்ஸ், ரெண்டு டயர் புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கட்டினா லோன் வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. அட்வான்ஸ் கட்டினாலும் லோன் வந்தால் தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா வேணால் எஃப்சி எடுத்து உடனே கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓல்டு கேபின் சிங்கிள் ஓனரில் எக்ஸ்ட்ரா லாங் 1.3 9 அடி தொட்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.